வணக்கங்க சக் பயணிகளே, நம்ம பயணத்தை ஆரம்பிக்கலாமா? இன்னைக்கு நம்ம மலேசியாவில் இருக்கிற அழகான லாங்காவி தீவுக்கு போறோம். இந்த தீவு அதன் அழகான கடற்கரைகள், பசுமையான மலைகள் மற்றும் தெளிவான நீருக்கா பிரபலமானது. சரி, எனக்கும் பீச்ல ஒரு நாள் ஜாலியா இருக்கிறது ரொம்ப பிடிக்கும். கடற்கரையில் விளையாட, சூரிய ஒளி சூரிய குளியல் எடுக்க அல்லது ஒரு குளிர்ந்த பானத்திருச்ச இது ஒரு சிறந்த இடம். ஆனா லாங்காவில ஒரு தனி மாதிரி மாயாஜாலம் இருக்கு. மலைகள் மந்தாரமாய் மூடப்பட்டிருக்கும் போது அது ஒரு மாயமான காட்சியை உருவாக்கும். அந்த மாயாஜாலம் லாங்காவி கேபிள் கார்ல தீவுக்கு மேல பறந்துட்டு போகும்போது கிடைக்கும். இந்த கேபிள் கார் பயணம் உங்களுக்கு ஒரு அற்புதமான அனுபவத்தை தரும். கேபிள் கார் பயணம் ஆரம்பிக்கிறது ஓரியண்டல் வில்லேஜ் நடுவுல இருந்துதான். இந்த இடம் அதன் கலாச்சாரம் மற்றும் வர்த்தக மையங்களுக்காக பிரபலமானது. இந்த கலகலப்பான இடத்துல நிறைய கடைகள், சூப்பரான சாப்பாட்டு கடைகள், கலாச்சார இடங்கள்லாம் இருக்கு. இங்க உங்களுக்கு மலேசிய கலாச்சாரத்தை அனுபவிக்க ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். வானத்துல போறதுக்கு முன்னாடி உள்ளூர் கலாச்சாரத்துல மூழ்கி போறதுக்கு இது ஒரு சரியான இடம். இங்க உங்களுக்கு பாரம்பரிய மலேசிய கலைகளை பார்க்கவும் அனுபவிக்கவும் வாய்ப்பு கிடைக்கும். நம்புங்க, கேபிள் கார்ல போனதுக்கு அப்புறமும் இங்க கொஞ்ச நேரம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு தோணும். இந்த இடம் உங்களுக்கு மறக்க முடியாத நினைவுகளை தரும். சரி, கிளம்படியா? லாங்காவி கேபிள் கார்ல ஏறுனா அசரீரி உலகத்துக்குள் போற மாதிரி இருக்கும். வேற உலகத்துக்குள்ள போற மாதிரி இருக்கும். மேல போகும்போ கேமராவை ரெடி பண்ணிடுங்க. அட்டகாசமான பனோரமிக் வியூஸ் பார்க்கலாம். கண்ணு எட்டிய தூரம் வரைக்கும் பச்சை பசேல்னு காடுக. அந்த காடுகளின் அழகை ரசிக்க கேமரா ரெடி பண்ணிடுங்க. அந்த செடி கொடிகளுக்கு நடுவுல இருக்க அருவிகளையும் பாருங்க. அருவிகளின் சத்தம் சூட் கேட்கும். அப்புறம் அந்தாண்ட பார்த்தா மெரிசலா நீல நெட்ல அந்தமான் கடல். அந்தமான் கடலின் அழகை ரசிக்க மேல போகும்போது மேகங்களுக்கு நடுவுல மிதக்கிற மாதிரி இருக்கும். மேகங்களுக்கு நடுவுல மிதக்கிற மாதிரி இருக்கும். இந்த அனுபவம் மறக்க முடியாதது. இப்போ கேபிள் கார் உங்களை லாங்காவில இரண்டாவது உயரமான சிகரமான குனுங் மாத் சின்சாங் உச்சிக்கு சுட்டிட்டு போகும். இந்த பயணம் உங்களுக்கு ஒரு மாயமான அனுபவத்தை தரும். ஆனா இங்க இருக்கிற ஸ்டார்னு சொன்னா அது ஸ்கை பிரிட்ஜ் தான். இந்த பாலம் உங்களுக்கு வானத்தில் நடக்கிற மாதிரி ஒரு உணவை கொடுக்கும். இது சாதாரண பாலம் இல்ல நண்பர்களே. ஸ்கை பிரிட்ஜ் வளைஞ்சு வளைஞ்சு போகுது. இது உங்களுக்கு ஒரு சாகசம் போல இருக்கும். கடலை சிதறிக்கிட்ட தீவுலோட அழக பார்க்க வைக்குது. இந்த காட்சிகள் உங்களை மெய்மலக்க வைக்கும். அப்சர்வேஷன் டெக்ல இருந்து எல்லாத்தையும் நல்லா பாருங்க. இங்கிருந்து நீங்க எல்லா அழகான காட்சிகளை காட்சிகளையும் ரசிக்கலாம். நிறைய போட்டோஸ் எடுக்க இடம் கிடைக்கும். உங்க நினைவுகளை புகைப்படங்களில் பிடிக்க இது ஒரு சிறந்த இடம். பசிக்குதுன்னா கேப்ஸ் கடைகள்லாம் இருக்கு. இங்க உங்களுக்கு சுவையான உணவுகள் கிடைக்கும்.
அந்த அழகான வியூஸ் விட்டுட்டு வர்றது கஷ்டம்தான். ஆனா சாகசம் அங்கதான் முடியல. மலையடிவாரத்துல இருக்கிற அந்த கலகலப்பான ஓரியண்டல் வில்லேஜ் ஞாபகம் இருக்கா? அங்க நிறைய விஷயம் இருக்கு. த்ரீ டி ஆர்ட் மியூசியத்துல கலையை உலகத்துல மூழ்கி போலாம். இல்லன்னா கரோகடைல் அட்வென்ச்சர்ல ராட்சத ஜீவன்களை பார்க்கலாம். லாங்காவி ஆச்சரியங்கள் நிறைஞ்ச ஒரு தீவு. எல்லாத்தையும் கண்டுபிடிச்சு பாருங்க.